حي على الفلاح.
ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் அறுபத்தி மூணு வருட கால வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு உதாரணமாக, ஒரு ரோல் மாடலாக, ஒரு உஸ்வத்துல் ஹசனாவாக Allah சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல வகையான பார்வைகளில் பார்த்திருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமாக, ஒரு மனிதனாக, ஒரு கணவனாக, ஒரு தகப்பனாக, ஒரு போர் முனையிலிருந்து யுத்தம் செய்யக்கூடிய ஒரு தலைவனாக, ஒரு அரசியல் பிரமுகராக, மனித நேயத்தில் கருணை உள்ளம் கொண்டவராக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சின்ன காலம் எப்படி இருந்தது, சிறு பிராயம் எப்படி இருந்தது, அவருடைய வாலிப பருவம் எப்படி இருந்தது, கல்யாணம் முடித்து திருமணம் முடித்து ஒரு இருபத்தைந்து வயதில் நிக்காஹ் செய்தார்கள், அந்த நேரத்தில் எப்படி இருந்தார்கள், எப்படிப்பட்ட ஒரு சமூக சேவையாளராக இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சமூகத்தில் எப்படி சேவை செய்தார்கள் நாம் அனைவரும் படித்திருக்கிறோம். ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி தன்னுடைய தலையில் சுமைகளை சுமந்து கொண்டு மக்காவை விட்டு வெளியே போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுக்கு போய் செய்த உதவியை நாங்கள் உதாரணமாக பேசுவோம். நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் எப்படி இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன்னுடைய குடும்பத்துடைய நிக்காகுகளை திருமணங்களை எப்படி செய்து வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன்னுடைய குழந்தைகளுடைய நிக்காகுகளை செய்து வைத்தார்கள். ஹஜ்ரத் ருகையா, ஹஜ்ரத் ஸைனப், ஹஜ்ரத் உம்மு குல்சூம், ஹஜ்ரத் ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தைகளுடைய நிக்காஹுகளை செய்து வைத்தார்கள், திருமணங்களை முன்னின்று செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்காஹ் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் தன்னுடைய குடும்பத்துக்கு எடுத்த மருமக்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த கோணத்தில் மருமக்களை பார்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படிப்பட்ட குடும்பங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹ் செய்து கொண்டார்கள். சுப்ஹானல்லாஹ். எந்த கோணத்தில் நீங்கள் பார்த்தாலும் அத்துணை கோணங்களுக்கு அத்துணை பகுதியிலும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை Allah எங்களுக்கு உதாரணமாக முன்னுதாரணமாக வைத்திருக்கிறான். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்கள் அனைவர்களுக்கும் உங்கள் அனைவர்களுக்கும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அழகான முன்னுதாரணங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் பின்பற்றுங்கள், அதை எடுத்து நடவுங்கள் என்று சொல்லி குர்ஆன் எங்களை பார்த்து மிக அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அந்த சந்த அதே அடிப்படையில் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த ஹுத்பாவுடைய மிம்பரிலிருந்து ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நாலு கடமைகளை பற்றி பேசுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முதலாவது விடயம் தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நானும் நீங்களும் செய்ய வேண்டிய முதல் கடமை அந்த ரசூலுடைய முஹப்பத். ஹுப்புன் நபி, ஹுப்புன் நபி லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். குர்ஆன் மிக தெளிவாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் மிக தெளிவாக சொல்லுகிறது. Allah வுடைய முஹப்பத், ரசூலுடைய முஹப்பத் எங்களுடைய உள்ளத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும். குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் குர்ஆன் சொல்லுகிறது வஅஷீரத்துக்கும் வஅஸ்வாஜுக்கும் என்று சொல்லிக் கொண்டு போய் அஹப்ப இலல்லாஹி அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு. சுப்ஹானல்லாஹ். உலகத்தில் இருக்கக்கூடிய குடும்பம், மனைவி, மக்கள், குழந்தைகள், பிள்ளைகள், வியாபாரம், வீடு வாயில், உடைமைகள் Allah வை விடவும் Allah வுடைய ரசூலை விடவும் உங்களுக்கு முஹப்பத்துக்குரியதாக இருக்கும் என்றிருந்தால் Allah வுடைய வேதனையை நீங்கள் எதிர்பாருங்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் எங்களுக்கு தேவை. யாருடைய உள்ளத்தில் முஹப்பத் இருக்குமோ அவர்கள் அந்த நபிக்காக வேண்டி, அந்த ரசூலுக்காக வேண்டி எதையுமே அத்துணை விடயங்களையும் தியாகம் செய்வார்கள், அத்துணை விடயங்களையும் குர்பான் செய்வார்கள், விட்டுக் கொடுப்பார்கள். நான் அதை அடைய வேண்டும், நான் அதனை அடைய வேண்டும். உலகத்தில் பார்க்கிறோம், இன்றைக்கு ஒரு வாலிபர், ஒரு குழந்தைக்கு ஒரு பெண்ணின் மீது மோகம் ஏற்படுகிறது. ஒரு பெண்ணின் மீது நாங்கள் சொல்லுவோம் காதல் என்பதாக சொல்லுவோம், காதலிக்கிறார்கள். இந்த காலத்து வாலிபர்கள் ஹராமான, அஜ்னபியத்தான, மஹரம் இல்லாத, நன் Islam த்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய பெண்களை காதலிக்கிறார்கள். காதலித்து விட்டு என்ன செய்கிறார்கள்? அந்த காதலை அடைந்து கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்தையும் தியாகம் செய்கிறார்கள், தாயையும் தியாகம் செய்கிறான், குழந்தை பெற்றோரையும் தியாகம் செய்கிறான், குடும்பத்தையும் தியாகம் செய்கிறான். எனக்கு எதுவுமே தேவையில்லை, அதுதான் வேண்டுமென்று இந்த காலத்தில் அந்த ஹராமான இஷ்கை வெளிப்படுத்துவது வெளிப்படுத்துவதை விடவும் எத்தனையோ பணி மேலாக அந்த சஹாபாக்கள் அந்த ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அன்பை வெளிப்படுத்தினார்கள். சொன்னார்கள், எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தேவை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணவன் மனைவி விட்டு பிரிகிறான், குழந்தைகள் தகப்பன் பெற்றோரை விட்டு பிரிந்தார்கள், சகோதரர்கள் சகோதரரை விட்டு பிரிந்தார்கள். ஏன்? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் அந்த நபியினுடைய முஹப்பத்தில் வாழ வேண்டும். Allah குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லுகிறான், உலகத்தில் நாங்கள் நேசிப்பதற்கு, முஹப்பத்து வைப்பதற்கு இருக்கக்கூடியவர்களில் ஆக உயர்ந்தவர்கள், ஆக மேலானவர்கள் என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பெற்றோர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனித கோடிகளை விடவும் லா யுமினு அஹதுக்கும், உங்கள ஒருவர் முஃமினாக முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, நான் அவருக்கு முஹப்பத்துக்குரியவனாக ஆக வேண்டும். யாரை விடவும்? அவருடைய குழந்தைகள், அவருடைய பெற்றோர்கள், அவருடைய அவருடைய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களை விடவும் நான் முஹப்பத்துக்குரியவனாக இருக்காத வரையில் உங்கள ஒருவர் முஃமினாக முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மீது முஹப்பத்து வைப்பது, அன்பு கொள்ளுவது, ஸலவாத்து சொல்லுவது, அவர்களை நேசிப்பது, சுப்ஹானல்லாஹ், அது Islam த்தின் அடிப்படை. Islam த்தின் அடிப்படை. அதை நிராகரிக்க முடியாது. அதை நிராகரிக்க கூடியவர்கள் ஒருபோதும் முஃமின்களாக இருக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் நேசித்தார்கள்.